தற்போது டெபிள்ஸ் கோட்டமுன் நீச்சல் தடாகத்திலிருந்து இணைந்திருக்கிறோம் தற்போது எங்களுடைய நீச்சல் பயிற்சி கோச் கோச் அவர்கள் ஜெயநிதி சிறுத்த நடனம் இந்த நாள் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்தது நாம உண்மையிலே ஸ்விமிங் என்பது மிகவும் இலகுவான ஒரு கட்சி வித்ன் ஒன் ஹவருக்குள்ளே நீங்களெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் இத் இஸ் எ குட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஈச் அண்ட் எவ்ரிபாடி பிகாஸ் வி இன் திஸ் ஏரியா அவைலபிள் ஃப்ரீ டேபிள்ஸ் ஸ்விம்மிங் பூல்ஸ் ஒன் இஸ் த சென்ட்ரல் காலேஜ் அண்ட் டேபிள்ஸ் ஹார்ஸ் ஓட்டம் ஸ்விமிங் பூல்ஸ் தியா இத் இஸ் எ குட் ஆப்பர்ச்சுனிட்டி அதனால் எல்லாேருக்கும் இந்த சான்ஸ் மிஸ் பண்ண தேவையில்லை வித் இன் ஒன் ஹவர்ல அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஐ கேன் சேம் மிஸ் நீலா லெபி டுடே ஹி கேம் கேண்ட் ஜோயின் வித் அஸ் வித் ஒன் அவர் வரைக்கும் நான் கல்ச்சரல் ஆஃபீஸர் ப்ராலப்ப மகனை ஸ்விமிங் பழக்கிறேன் வேண்டிய கூட்டிக்கு வந்து நான் மகன் பழகுறதுக்கு வந்து ஜெயினு பிசர் என்ன பழக்கிவிட்டேன் ஒன் அவருக்குள்ளே அகமதுல்லா நல்ல ஏழு மதம் மட்டுமே செய்து காட்டுகின்றேன் ஆகவே எல்லோரும் உடற்பயிற்சிக்காக கொண்டு ஸ்விமிங் பெற்றுக்கொள்ளலாம் அக்கறை பற்றி இந்த பெபிள்ஸ் அகாடமியில் ஜெயினிசர் மிகவும் உண்மையாக கடும் இன்ட்ரெஸ்ட் எடுத்து நம்முடைய ஆட்களில் இருக்கும் பழகம் வேண்டும் அதாவது எல்லோருக்கும் கூட ப்ரெஷர் சுகர் என்ற பிரச்சனை இருக்கின்றது ஆகியோர் ஒரு பிரிக்கிறதுலே இப்போது தற்போது இருக்கிறதுலே பெட் பயிற்சி சுவிமிங் மட்டும்தான் இருக்கின்றது என்ன மற்றதுக்கு நேரம் போதாது இதில் ஒன் ஹவர் எடுத்தால் போதும் எல்லோரையும் பழக்கி விட்டார் அவர் அவங்க பழக்கிவிட்டார் அவருக்கு ஜெசாக்குமூலாக கற்றாக்கள் வந்திருந்தாக பழகக்கூடலாம் Is a problem. Tell us. Tell about how do you experience like this. Good morning, everyone. Uh, I am in trouble's Water Moon Swimming Pool. Uh, uh, of course, uh, swimming pool uh, swimming is a really easy skill. Everyone can learn within one hour. Uh, as I said, sir came before one hour for training his son, but he learned before his son. And uh, you know, you don't want to go outside to learn okay. swimming here. சிலர் கேட்டுக்கொண்டார் මෙතැන ජ න්න විකෝස පෑගින් ඔබල ඉග ගන්නඩ පුළුවන් කියන්න ඉතා මයිතන්නේ ඔය ජීත ග තා කනගන්න පුළලන්ග ක තමයි ඩ පුල ෙස සිර න්න පුළුවන්ම් ඉන්ද ග විල්ල ඔබඩ කලා අපිත්තක එකතු වෙලා පෑගේ ඉග ගණ්ඩ එක්ර අපි කියන්න ම . learning is very easy within one hour of course we can be able to learn it it's very good easy. a good brain as a journey and you have been able to swim now you